அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரே ஒரு நபர் மேலே சென்றால் முடிந்தது. அவ்வளவுதான், அவ்வளவுதான். அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதோ வேணு வசந்த், இதோ மின்னல் வேகத்தில் வேணு வசந்த், இதோ இதோ முடிந்தது. இதோ கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ரொக்க பணம் 5001, 2 பவுன் தங்க நாணயம். இதோ அனைவரும் கைகளை தட்டி அருமை அருமை. எடின் நமது ஊரை சார்ந்த திரு மார்ட்டின் அன்னார் அவர்கள் அருமை பதம் எடின். அவ்வளவுதான். அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துவார்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவு அவ்வளவுதான் முடிஞ்சு. பரிசு தொகையை எடுத்து விடுவார்கள் என்று இன்னும் ஒரு சில வினாடிகளில் பரிசு தொகை எடின் அவர்கள் எடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அருமை அருமை அருமை. ஆதர்ஸ் அன்னார் அவர்களின் மேல் எடின். இதோ இதோ முடிந்தது. இதோ வழுக்கு மரத்தின் உச்சியை சென்றடைந்த எடின். அருமை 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 அருமை. இதோ இதோ பரிசு தொகை. அனைவரும் கைகள் தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதோ முடிந்தது பரிசு தொகை. இதோ அருமை அருமை அருமை. சென்ற ஆண்டு போன்று சென்ற ஆண்டு எடுக்க முடியாத வழுக்கு மரத்தை பலவித பயிற்சி இருந்து இந்த ஆண்டு இதோ உங்கள் முன்னால் நமது ஊரை சார்ந்த டாக்டர் BR Ambedkar இளைஞர் நற்பணி மன்றத்தின் இளம் சிறுத்தைகள் இதோ பரிசு தொகையினை லாபகமாக தட்டி சென்றனர். மனோஜ் தலைமையிலான அணியினருக்கு விழா குழுவின் சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எடுடு தொட்டுட்டோம் தொட்டுட்டோம். அந்த தங்க நாணயத்தை எடுக்காம வந்துடாத. திரு மார்க் அனாவடிக்கு எப்பா தங்க நாணயம் மேலே தான் இருக்கு.
ஏ எடுத்தாச்சு, அவ்வளோதான், எடுத்தாச்சுன்னு முடிங்கப்பா. நீங்க ஒரு ஆளு.
அருமை. எல்கை கோட்டை தட்டி வெற்றி பெற்ற மனோஜ் தலைமையிலான அணியினருக்கு விழா குழுவின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வசந்த் நீ தான் ஜம்முன்னு யாருன்னு கேட்டேன்.
பார்வையாளர்கள் அனைவரும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதில் சிறப்பாக ஆடிய வேணு வசந்த், மனோஜ்.